Arachuvitta sambar எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு வானல் போட்டுக்கோங்க. அதில் துளிவுண்டு எண்ணெய் விட்டுண்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி மிளகாய், காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. நான் இங்கே 5 மிளகா போட்டிருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரு 10 மிளகு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே துளியூண்டு கருவேப்பிலை, தேங்காய் திருவினது ஒரு 1/4 மூடி தேங்காய் அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். தேங்காய் வந்து ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் கிடையாது, லைட்டாக வதக்கினாலே போதும். இப்போ இதை ஆற வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதே வாணலில் துளியுண்டு எண்ணெயை ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகாய் தாளிச்சிட்டு இந்த சாம்பாருக்கு நான் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். என்ன காய் போடுறீங்களோ போட்டுக்கலாம். எய்தர் முள்ளங்கி, கத்திக்காய், முருங்காய் எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம் இந்த சாம்பாருக்கு. இது கூடவே நான் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ், நல்லா பெரிய நெல்லிக்காயில் 2 நெல்லிக்காய் சைஸு புளியை கரைச்சி இதில் சேர்த்துன்றலாம். புளி தண்ணி நல்லா கொதித்து சுண்டி வரணும். இதில் நம்ம பருப்பை போட்டு இந்த பருப்பு கூடவே நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் ஆட் பண்ணி, ஏன் இதோட கலக்கறனா அப்போ தான் கட்டி தட்டாமல் இருக்கும். ஸோ இதையும் மிக்ஸ் பண்ணி அந்த புளி தண்ணியில் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி விட்டு இதிலே நம்ம கொதிக்க விட்டுறலாம். இப்போ இந்த சாம்பார் நல்லா கொதித்து வரும். கொதிக்கும் போதே கம கம கமன்னு வாசனையாக இருக்கும். இப்போ இறக்கறச்சே துளியோண்டு பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். நம்ம ஃபஸ்ட்டே தாளிச்சதுனால தாளிக்கணும்னு அவசியம் கிடையாது. அவ்வளோதான், நம்மளோட அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இந்த மெத்தடை நீங்களும் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.